மத்திய பிரதேசத்துல பிஜேபி ஆட்சி கவிழுமா? பிஜேபி எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்வாங்களா? மத்திய பிரதேசத்துல என்ன நடக்குது வாங்க பார்ப்போம். போன வருஷம் மத்திய பிரதேசத்தில் நடந்த எலெக்ஷன்ல பிஜேபி காங்கிரஸை தோற்கடிச்சு மீண்டும் வெற்றி பெற்றாங்க. இப்படி இருக்க நிலையில இப்போ பிஜேபி எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு எதிராகவே குரல் எழுப்பிட்டு வராங்க. அதாவது பிஜேபி ஆட்சி சரியில்லை, ஆட்சி மேல நம்பிக்கை இல்லை, அது மாதிரி பல குற்றச்சாட்டா பிஜேபிக்கு எதிராக அவங்க தெரிவிச்சுட்டு வராங்க. அதுலயும் ஒரு எம்எல்ஏ பிஜேபியோட ஆட்சியை எதிர்த்து ஆளுநருக்கு ராஜினாமா கடிதம் அமைச்சிருக்காங்க. நீங்க ஒண்ணு யோசிக்கலாம், எதிர்கட்சியில உள்ள எம்எல்ஏ இருக்கலாம், கிடையாது. பிஜேபி எம்எல்ஏவே பிஜேபி ஆட்சியை எதிர்த்து ராஜினாமா கடிதம் அமைச்சிருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அதை அவர் திருப்பி வாங்கிட்டாரு, அது வேற விஷயம். இருந்தாலும் அவர்கிட்ட இதை பத்தி கேட்டப்ப என்னோட எதிர்ப்பை வந்து நான் இது மாதிரி தெரிவிச்சேன், அந்த ஆட்சியை எதிர்த்து என்னோட எதிர்ப்பை தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி உட்கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனை போயிட்டு இருக்க நிலைமையில பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி எம்எல்ஏக்களே பிஜேபி ஆட்சியை எதிர்த்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க, இங்க எங்களுக்கு மக்களுக்கு வேலை இல்லை, இது மாதிரி இருக்க நேரத்துல இவங்க எப்படி எங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை தர முடியும்னு கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல மத்திய பிரதேசத்தோட நீதிமன்றம் காவல்துறையை கண்டிச்சு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. காவல்துறை வந்து ஒரு கேஸ்ல உள்ள ஆவணங்களை சரியா பாதுகாக்கணும், சிசிடிவி ஃபுட்டேஜை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நடந்திருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள தகராறு ஏற்பட்டு அந்த கணவன் வந்து மனைவியை போட்டு அடிச்சிடறான். அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இந்த வழக்கு கோர்ட்டுக்கு வருது. அப்படி இருக்கிறப்ப அந்த மனைவியை இறந்துடுறாங்க. அடுத்த வழக்கு வர்றப்ப நீதிபதி வந்து காவல்துறை பார்த்து அந்த கேஸை பத்தி கேட்கிறப்ப காவல்துறை அதிகாரி அந்த ஆவணங்கள்லாம் எலிக்கடிச்சிட்டு அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட நீதிபதி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இவ்வளவு அலட்சியமா காவல்துறை செயல்படக்கூடாது, காவல்துறை ஒரு கேஸ்ல உள்ள உரிய ஆவணங்களை சரியான முறையில பாதுகாக்கணும், எல்லா கேஸ் சம்பந்தப்பட்ட ஃபைலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் நடந்த ரூம்ல வச்சு அந்த ஃபுட்டேஜையும் வந்து மெயின்டைன் பண்ணணும். இப்போ ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கு யார் இப்ப நீதி வழங்குறது, இந்த அலட்சிய போக்கை இதோட நிறுத்திக்கணும் அப்படின்னு கடுமையா கண்டிச்சு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காவல் நிலையத்துக்கு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் உள்ள மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே பல பிரச்சனையை நாங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம், அந்த நிலைமையில இப்ப நீதிமன்றம் இந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறது வரவேற்கத்தக்க கூடியது அப்படின்னு மக்கள் எல்லாம் சொல்றாங்க. மத்திய பிரதேசத்துல ஏற்கனவே பல பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த நிலைமையில இப்ப பிஜேபி எம்எல்ஏ அவங்களோட ஆட்சிக்கு எதிராகவே குரல் எழுப்பிட்டு வராங்க. அதே நேரத்துல நீதிமன்றம் காவல்துறையை கண்டிச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது மத்திய பிரதேசத்துல பிஜேபி ஆட்சிக்கு எதிராக பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.